இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் மிகவும் முக்கியமான ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் பத்தாவது மாதமான அக்டோபர் மாதமானது ஸ்டார்ட் ஆக இருக்கு. ஸ்டார்ட் ஆக இருக்கக்கூடிய அக்டோபர் மாதம் மாதம் வந்து எப்படி அமையுங்கிறது கிரகங்கள் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட தாள்களை இந்த வீடியோவில் கும்பராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கும்பம் ராசியில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களோட ராசிக்கு அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கடவுளே நேரில் வந்தாலும் விதிப்படி நடக்க வேண்டியது என்னவோ நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்கள் அமையிறது தான். கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் நன்மை தீமையானது ஏற்படும். அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ப நாம் நடந்தாவே பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் அக்டோபரில் கிரகங்கள் இப்படி அமைய இருப்பதாகவும் இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி இப்படி மாறுவதாகவும் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு கணிச்ச பலன்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கும்பம் ராசியில பிறந்த அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பத்தாவது மாதம் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி அக்டோபர் மாதம் ஃபஸ்ட்டு என்னென்ன கிரக பயிற்சி நடக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்னென்ன கிரக பயிற்சி நடக்குது அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக பார்க்கலாம். அக்டோபர் மாதத்தில் ஐந்து விதமான கிரக பயிற்சிகள் சூப்பராக நடக்க இருக்கு. இந்த கிரக பயிற்சிகள் காரணமாக எல்லா ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி அடியோட மாறப்போகுது. அதில் உங்கள் ராசிக்கு தலைவிதி எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு தலைவிதி அடியோட மாறுமா மாறாதா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி அக்டோபர் மாதத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றுறதுனால கிரகங்களுடைய பயிற்சிகள் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. அதுலேயும் பர்டிகுலராக சில ராசிக்காரங்களுக்கு உச்ச அதிர்ஷ்டத்தை பெற இருக்கிறீங்க. ஸோ அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உச்சமாக இருக்கா என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து விரிவாக சொல்ல போகிறேன். தெளிவாக உங்கள் ராசிக்கு விரிவாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
முதல்ல என்னென்ன கிரக பயிற்சி நடக்குதுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி பல கிரகங்களுடைய பயிற்சி வலுவாக நடக்கிறதுனால அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மெயினாக கிரகங்களுடைய நிலைகள் வைத்து நவபஞ்சம, மால்வையோ, ருச்சம் போன்ற ராஜயோகங்கள் உருவாகுது. அதனாலேயே அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த அக்டோபர் மாதத்தில் ஃபர்ஸ்ட் புதன் தான் இரண்டு முறை பயிற்சியாக போகிறாரு. அக்டோபர் மூணாம் தேதி புதன் துலாம் ராசிலையும் இருபத்தி நாலாம் தேதி விருச்சிக ராசிலையும் சஞ்சரிப்பார். அதுக்கப்புறம் அக்டோபர் ஒன்பதாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்குள்ள நுழைய இருக்கிறார். அதுக்கப்புறம் சூரிய பகவான் அக்டோபர் பதினேழாம் தேதி துலாம் ராசியில பிரவேசித்து அக்டோபர் இருபத்தி ஏழு வரை துலாம் ராசியில சஞ்சரிப்பார். அதன் பின்னர் அவர் விருச்சிக ராசியில பிரவேசிக்க இருக்கிறார். அப்புறம் செவ்வாய் விருச்சிக ராசியில பிரவேசித்து ருச்சக ராஜயோகத்தை உருவாக்குறார். மெயினா சூரியன் மற்றும் சனி பகவான் இருவரும் இணைந்து சமசப்தம ராஜயோகத்தை உருவாக்குறாங்க. கூடுதலாக சனி பகவான் வந்து மீன நட்சத்திரத்துல வக்ர நிலையில இருக்கிறாரு. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இந்த மாற்றங்கள் தான் அனைத்துமே அக்டோபர் மாதத்துல இருக்கு. இதனோட அடிப்படையில தான் உங்க ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை அனுபவிக்க போறீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன நன்மைகளை அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத பொது பலனில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல பொது பலனில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாதம் கும்ப ராசிக்காரங்களுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். மெயினாக சனி மீன ராசியில வக்ரமாக இருப்பார். இதன் விளைவாக கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு முழுமையான அதிர்ஷ்டத்தை பெற இருக்கிறீங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள் இப்போது முயற்சி பண்ணிங்கன்னா முடிவடையோ. உங்கள் செல்வமானது அதிகரிக்கும். வங்கியில் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அடகு வைத்த நகைகளை எல்லாமே இந்த மாதம் மீட்குவீங்க. அப்புறம் தொழில் மீதான நம்பிக்கை உங்களுக்கு விரைவாக அதிகரிக்கும். குடும்பத்தினரோடு தரமான நேரத்தை செலவிடுவீங்க. உடன் பிறந்தவர்களுடைய முழு ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சமூகத்தில் மரியாதையை அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்பது பொது பலனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். டீப்பாக உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசிக்காரங்க அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
ராசியில சந்திரன் சனி வகரத்தோடு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய சுக்கிரன் கேது, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் பெறுவீங்கிறத வாங்க பார்ப்பீங்க. ஸோ இந்த அக்டோபர் மாதம் சுகஸ்தான ராசியில குரு பகவான் வக்ரமாக இருக்கிறார். அதனால் குறிக்கோளற்ற பயணங்கள், அதன் மூலம் அலைச்சல், உடல்நலக்கேடு போன்றவை ஏற்படும். ஸோ அதை சமாளிக்க திட்டமிட்டு எதையும் செய்வது நல்லது. மனதில் வீண் கவலைகள் உண்டாகக்கூடும். அடுத்தவரை நம்பி எதையோ ஒப்படைப்பதை தவிர்ப்பது நல்லது. சுப செலவுகள் வந்து ஏற்படும். அது எல்லாமே நல்லா பண்ணுங்க. அப்புறம் தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி நடந்தாலும் சற்று நிதானமாக இருக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்புவதில் தாமதம் ஏற்படும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. போட்டிகள் தலை தூக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக வேலை பளுவால் உடல் சோர்வடைவீங்க. குடும்பத்தில் இறுக்கமான சூழ்நிலை எல்லாம் அகலும். மனதில் இருப்பதை வெளியில் காட்டிக்கொள்ளக்கூடாது. ராசிக்கு ஐந்தில் செவ்வாய், ஒன்பதில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறாங்க. இதனால் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே இணுக்கமான போக்கானது காணப்படும். பெண்களுக்கு கூட வீண் மனக்கவலைகள் எதிர்பாராத அலைச்சலை ஏற்படுத்தும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதையும் திட்டமிட்டு செய்வது இந்த மாதம் நல்லது, நன்மை தரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயம் ஏற்பட்டு நீங்கும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அப்புறம் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சிறப்பு பலனாக ஃபஸ்ட்டு அவிட்டமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் உறவினர்கள் மூலம் நன்மை உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரும். நம்பிக்கையோடு காரியங்களை ஈடுபட்டிங்கன்னா வெற்றி காண்பீங்க. மற்றவர்கள் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம இருப்பதில் கவனம் தேவை. அப்புறம் சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் மாணவர்கள் கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கு. சக மாணவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். புத்தி சாதுரியத்தோடு காரியங்கள் செய்வீங்க. எதிர்பார்த்த பணம் வரலாம். எதிர்ப்புகள்லாம் வந்து விலகும். அப்புறம் புரட்டாதியில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். எந்த காரியம் செய்தாலும் தாமதம் உண்டாகும். எல்லாவற்றிலும் ஒரு பயம் ஏற்படும். புதிய நபர்கள் நட்பு உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கு சிறப்பு பலன் இதுதாங்க.
நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் விநாயகர் பெருமான தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி இந்த மாதம் வணங்கி வரணும். இதனால் வீண் அலைச்சல் குறையும், காரிய தடை நீங்கும், கல்வி அறிவு அதிகரிக்கும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமை வந்து திங்கள் புதன், சந்திராஷ்டம தினம் வந்து ரெண்டு மூணு, அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட தினம் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஸோ இதுதான் கிரகங்களுடைய நிலை வைத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் கும்பராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களும் இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதை கேட்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.